மாதிரி என்னம்மா பார்த்துட்டு இருக்க?
அண்ணா இது என்னன்னு சொல்லி தெரியாதா? இது தெரியாமையாண்ணா நீங்க இங்க இருக்கீங்க?
ஆ, இந்த வராகி அம்மாவுக்கு முன்னாடி நிக்கிற.
என்னண்ணா இது எவ்வளோ ட்ரெண்டிங்ல எவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்குது. எல்லாரும் வந்து அவ்வளோ ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ம்.
இதை பார்த்துட்டு அவ்வளோ ரிவ்யூ கொடுத்துட்டு அந்த அளவுக்கு வந்து எங்களா அம்மானால வந்து இது எல்லாருக்குமே கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இது கூட தெரியாம நீங்க இருக்கீங்க இல்லைண்ணா?
அப்படி என்னம்மா அதிசய பொருள்?
அப்படி என்னம்மாவா பக்கத்துலயே அம்மா உட்கார வச்சு என்னம்மான்னு கேக்குறீங்க? இது எல்லாமே அம்மாவோட அருளால. அம்மா அம்மான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லி தெரியல அவங்களுக்கு. இது வந்து ஆஹ் வராகி அம்மாவோட சீக்ரெட் ஹேர் ஆயில் தெரியுதா உங்களுக்கு?
வராகி அம்மா. ஆ,
நம்ம வராகி அம்மாவனால எவ்வளவு ஸ்பெஷலா இருப்பாங்க, அவங்களோட சீக்ரெட் ஹேர் ஆயில் அதை விட சூப்பரா இருக்கும். இது கூட தெரியாம இருக்கீங்களே, நான் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்து நீங்க வந்து எனக்கு பதிலா நீங்க போஸ்ட் கொடுப்பீங்க, அவ்வளவு தூரத்துக்கு சூப்பரா இருக்கு.
அம் அம்மா வாங்கி யூஸ் பண்ணதுனால தான் என் தலையிலே முடி வளர்ந்துருக்கு.
ஆமா
அதுதான் உனக்கு தெரியுமான்ருக்கா உன்னைய கேட்டேன், என்னம்மா பார்க்குறியேன்னு.
சரிதே, பாத்தீங்களா எப்படின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டு என்கிட்டே கேக்குறீங்க. அப்ப நீங்களும் தீர்ந்து போச்சுன்னு வாங்க தானே வந்திருக்கீங்க.
ஆமா, நல்லா இருக்குமா?
சரி சரி சரி, நல்ல விஷயம் தானா.
நீ வாங்கியிருக்கியா?
நான் வாங்கி ஒரு பாட்டில் தீர்ந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து வாங்க வந்தேன். எல்லாரும் கேட்டாங்க, ரிவ்யூ கேட்டாங்க. சரி மக்களுக்கு சொல்லுவோமே, நம்ம மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்காதுல்ல, எல்லாரும் அழகா இருக்கணும். பெண்கள்னாலே சூப்பரா இருப்பாங்க, இதுல பசங்களும் சேர்த்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இது ஹைலைட்டு. எல்லார் ப்ராடக்ட்லயும் உமனு மேன் அப்படிதான் போடுவாங்க. ஆனா ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம், ரெண்டு பேருமே ஈக்குவலா யூஸ் பண்றதுக்காக அம்மா வந்து பொண்ணுங்க தான் அழகு அழகுன்றாங்க, பசங்களும் அழகா இருக்கணுன்றக்காக அம்மா வந்து சூப்பரா போட்டிருக்காங்கண்ணா. செம்ம ரிசல்ட். நான் பசங்களும் யூஸ் பண்ணலாம், அவ்வளோ அழகா இருக்கு. அதனால நீங்க யூஸ் பண்ணிட்டு வாங்க வந்திருக்கீங்க.
மூலிகை என்னம்மா எங்கேயும் கிடைக்காம அம்மா நமக்காக ரொம்ப காய்ச்சி அதை பக்குவத்தில் கொடுக்குறாங்க.
ஆமாண்ணா, அதிகமா வந்து விட்டமின்ஸ் கிடைக்குன்றக்காண்டி சூரிய வெளிச்சத்திலே அம்மா வச்சு வச்சு ப்ரிப்பேர் பண்றாங்க.
எல்
அவ்வளவு விஷயம். இவ்வளவு தூரம் அம்மா எல்லாமே நம்ம மக்கள் அழ நல்லா இருக்கணும், அழகாவும் இருக்கணும், உடல் நலத்துல நல்லாவும் இருக்கணும் அவங்களுக்கு அப்படின்றக்காக அம்மா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் நம்மளுக்காண்டி செய்யறாங்க. அதுதாங்க நம்ம தாயின்றது. இதை விட வேற என்னண்ணா வேணும் சொல்லுங்க?
நம்ம சின்ன வயசுல எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருப்போம், அதவே காலம்லாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா. உம்
ஆனா இன்னைக்கு நம்ம அம்மா வந்து நம்மளுக்காக மூலிகை எண்ணெய் காய்ச்சி நம்ம எப்போதும் ஆரோக்கியமா இருக்கணும்னு இந்த ஒரு கலிகாலத்துல நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. உம் ஆமா கண்டிப்பா. இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து கேக்குறீங்க பாத்தீங்களா? நீங்களே யார்கிட்ட சொல்லாம வச்சிருக்கீங்க, நீங்க மட்டும் அழகா இருந்தா போதும் என்னன்னே.
ஏம்மா பொதுமக்களுக்கு தெரியணும்னு தாம்மா உன் கூட சேர்ந்தா சொல்றேன், இல்லைன்னா நான் யார்ட்டையும்
ஆனா நிறைய ஹேர் ஆயில் போடுறாங்கண்ணா. நான்லாம் வாங்கி வாங்கி இருக்கிற நாலு முடியும் போனதே மிச்சம், காசு வேஸ்ட். ஆனா இது எவ்வளவு அந்த இந்த இந்த ஆயிலோட ஸ்மெல்லே பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கணும். தேய்ச்சிட்டு நைட்ல தூங்க வச்சுக்கோங்க, தூக்க மாத்திரை கூட தேவையில்ல, அவ்வளோ அழகா தூக்கம் வரும். எனக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மசாஜ் பண்ணிட்டு தூங்கினா காலைல அப்படி தூக்கம் வரும். அவ்வளோ அழகா இருக்கணும் ஹேர் ஆயில். பியூர் மூலிகை வேற. அதுவும் இல்லாம மூலிகைனாலே வந்து பாத்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தியா சொல்லுவாங்க. ஆனா அம்மா வந்து நம்மளுக்காக வந்து எல்லாரும் பயனடையணும் அப்படின்றக்காக இந்த ஒரு இதை ரெடி பண்ற ரேட்டு கூட வராது, அவ்வளவு சீப் அண்ட் பெஸ்டா அம்மா கொடுக்குறாங்க. இதுலயே தெரிஞ்சுக்கிற வேணாமா இது எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் மெடிக்கலுக்கு போனா தாம்மா தெரியும் அருமை பெருமை.
கண்டிப்பா கண்டிப்பா மெடிக்கல் போய் அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வா, அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வான்னுவாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க, சத்தான பொருள் சாப்பிடல அதனால உங்களுக்கு முடிவை கொட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இது அந்த மாதிரி இல்லை. நம்மளுக்கு மேலோட்டமா நம்மளுக்கு என்ன வழிமுறையோ அதை அம்மா வந்து பார்த்து பார்த்து பக்குவமா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிமிஷமும் அம்மா வந்து பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க நம்மளுக்காண்டி. ஸோ இதை விட வேற எனக்கெல்லாம் சொல்ல போனா வேற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா மக்களுக்கு வந்து முக்கிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது தான். அது இல்லாம நிறைய பேர் கல்யாணமே முடிக்காம உட்காந்துருக்காங்க, முடி இல்லை இவங்கன்னா வயசானவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது சூப்பரா இருக்கு. முடி வந்து அழகுக்காக மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் ப்ராப்ளமும் சரி, நம்மளோட அந்த தலையில வந்து என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குன்றத பூராமே இந்த ஹேர் ஆயில் மூலமா சூப்பர் பெனிஃபிட்டா இருக்கு. புழு வெட்டுறதெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. அந்த இதெல்லாம் சூப்பரா கிளியர் ஆகுது.
நானே வந்து முடி கொட்டி தான் அதிகப்படியா துண்டு கட்டிக்கிட்டு இருந்தேன்.
தெரியும் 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 தெரியும்.
என்ன இப்போ துண்டு அவுத்து விட்டுட்டு ஜம்முன்னு தெரியுறோம்னா அது எல்லாம் அம்மாவோட அருளால எனக்கு என்ன கிடைச்சது.
நல்லதுதாங்க. நான் கண்டிப்பா அடுத்து இதே மாதிரி நீங்க வாங்க வர்றப்ப நான் வந்து இங்க இருக்க சேனல்காரங்க வந்து உங்களை எடுக்க சொல்லணும் கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா.
ஆமா எடுக்கிறீங்க.